சார், நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க பிரச்சாரத்தை முன்னிட்டு வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க, நீங்க வந்து யாரும் வந்து கேப்டனோட புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது, அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி அவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. கீழே வந்து நீங்க சமூக வலைத்தளங்கள்ல போய் பார்க்கும் பொழுது அவர் ஒரு கலைஞன், அவரை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் முன்வைக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொன்னது கரெக்ட். பிரேமலதா அவர்களுடைய கருத்தை நான் முழுமையாக உடன்படுறேன். என்னன்னா, இவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த ஏஐல வந்து பயன்படுத்திக்கிறன்ற அந்த முறையில என்ன செய்றாங்கன்னா ரொம்ப சொதப்பி வைக்கிறாங்க. பார்க்கவே சகிக்காம இருக்கு. இப்போ முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கோட் படத்துலயே முதல் காட்சியில வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அறிமுகமாகிற காட்சி அது. அதான் அவர் விஜயகாந்த் மாதிரியே இல்லை. ஏஐல நீங்க காட்டுறது பெருசு இல்லை, அதை வந்து சரியா பண்ணாலும் பரவாயில்ல. இப்போ இதே நீங்க வந்து அதே ஏஐ தான் படை தலைவன் படத்துல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதில் அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவருடைய மகன் நடிக்கிறாரு, அவங்க வந்து தந்தையாரை பயன்படுத்திக்கிறதுல அவருக்கு முழு உரிமை இருக்கு. இங்க வந்து ஒரு முதலமைச்சர் பதவியை அவர் எட்டிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முன்னாள் முதலமைச்சர், அதனால அவருடைய படத்தை வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்னு சொல்ல முடியும். அவர் முன்னாள் முதலமைச்சர்லாம் கிடையாது. அவர் நடிகர் சங்கத்தில் அவர் இருந்த தலைவராக இருந்தார், எதிர்கட்சி தலைவரானார், அவ்வளவுதான். அப்போ ஒரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கும்போது அந்த தலைவரை வந்து அவங்க தான் பயன்படுத்தியதுக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சினிமாவிலையும் நான் சொல்றேன், நீங்க வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் அவரை நீங்க பயன்படுத்திட்டா கூட நீங்க சாதாரண விஷயத்துக்கெல்லாம் காப்பி ரைட்ஸ் போகிறத நீங்க பார்க்கணும். அரை நிமிஷம் ஒரு படத்துல இருந்து ஒரு காட்சியை பயன்படுத்தினாலே வந்து நீங்க வந்து 10 கோடி கேட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போறீங்க. அப்படி இருக்கும்போது அவரை வந்து நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற வந்து ஒரு நவீன தொழில்நுட்பத்தில் வந்து நீங்க அவர் ஏஐ மூலமா நீங்க வந்து உங்க படத்துல பயன்படுத்தியது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இது வந்து ஒரு வியாபார பொருளாவே என்ன சொல்லப்போனா, அந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் நீங்க பயன்படுத்துறதுக்காக நீங்க அனுமதி கேட்டு அதுக்கான தொகையை கொடுத்து நீங்க அவங்கள்ட்ட பண்ணால் கூட அதுவே அந்த குடும்பம் அப்படி ஒத்துக்கிட்டாலே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அவர் விற்பனை பொருள் இல்லை. யாரு? விஜயகாந்த். ஒரு ஒரு மக்களுக்கான தலைவராக அவர் அடையாளம் காட்டியிருந்தால் கூட அந்த மக்கள் எல்லாருமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கலாம், அவரை வந்து மரியாதை செலுத்தலாம், அதெல்லாம் சரி. ஆனால் வந்து தங்களுடைய வியாபாரத்துக்காகவோ இல்லை தங்களுடைய சுய லாபத்துக்காக அவரை பயன்படுத்திட்டாங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? யாரா இருக்கட்டும், சினிமாவில் வந்து அவரை நீங்க எப்படி நீங்க நடத்துனீங்க கடந்த காலத்துல, அது ஒரு தனி கதை. அவர் வந்து சினிமா வந்து நடிகர் சங்க கடனை அடைச்சாரு. ஆனா அதே நான் வந்து அவர் இறந்த போது நீங்க நடிகர் சங்கம் சார்பா வந்து அவருக்கு எந்த மரியாதையும் நீங்க செய்யவே இல்லை. நீங்க தனியா விழா நடத்துறதுலாம் வேற விஷயம். அவருடைய மரணத்துக்கே முக்கிய நிர்வாகிகள் வரவே இல்லைன்றதை நான் மீண்டும் பதிவு பண்றேன். இங்க நடிகர் சங்கத்தையே கட்டி காத்தவர், நடிகர் சங்க கடனை அடைச்சவர் இறந்து போயிட்டாரு. ஆனால் நடிகர் சங்கம் சார்பா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அன்றைய தினத்துக்கு அவருக்கு எந்த இவங்க மரியாதையும் செலுத்தவே இல்லை. எல்லாரும் மூளைக்கு மூளைக்கு ஒரு இடத்துல வந்துட்டு அறிக்கை தான் விட்டாங்க.
அதுக்கு பிறகு நீங்க வந்து என்ன வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கலாம், அங்க வந்து நீங்க ஒப்பாரி வச்சிருக்கலாம், அது வேற. இப்படியான ஒரு விஷயம் இருக்கும்போது இன்னைக்கு வந்து உங்க வியாபார நோக்கத்துக்காக விஜயகாந்தை வந்து நம்ம வந்து இணைச்சிக்கலாம்ன்றது எப்படி சரியா இருக்கும்? கடந்த காலத்துல வந்து இதே வந்து மற்ற நடிகர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர்ன்ற முறையில் கலைஞருடைய படத்தையும் வந்து இதே வந்து எம்ஜிஆருடைய படத்தையும் வந்து ஒரு போட்டோவா காட்டுவாங்க. ஆனால் வந்து அவங்க முன்னாள் வந்து முதலமைச்சர்கள் அந்த அடிப்படையில் தான். அதே மாதிரி அம்பேத்கர் படத்தை காட்டுவாங்க, இன்னும் பல தலைவர்கள் படத்தை காட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம். அவர் சட்டத்துறை அமைச்சராக இருந்தாருன்றது அந்த ஒரு பார்வையை நம்ம வைக்கணும். டாக்டர் அம்பேத்கர் சட்டமேதை, சட்டத்துறை அமைச்சராக வந்தது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு முன்னாள் அரசு பதவியில இருந்தவங்க, அரசு பதவினா நான் சொல்லக்கூடிய முதலமைச்சர்ன்ற அந்த மாதிரியான ஒரு அமைச்சர்கள் இருந்தா கூட நீங்க சொல்லலாம், அவர் வந்து முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் பயன்படுத்திக்கணும்னு சொல்லலாம். ஆனால் நீங்க வந்து உங்களுடைய முழுக்க சரி அப்படியே பயன்படுத்தலாம், எதுக்கு பயன்படுத்திட்டீங்கன்னு ஒண்ணு இருக்கு. இது சினிமா வியாபாரம் ஆயிடுச்சு, அது கோடிகள் புரளக்கூடிய வியாபாரம். அப்போ நீங்க வந்து அவரை வந்து நீங்க பயன்படுத்துவீங்க, அந்த பயன்படுத்துறதை சொதப்புறீங்க. பார்க்கவே சகிக்க முடியாத அளவுக்குலாம் வந்து ஏஐன்ற பேர்ல நீங்க வந்து அவரை பயன்படுத்திருக்கீங்க. இது வந்து என்னன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க தருக்கு. இன்னொன்று கேட்டீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் வந்து ஒரு அரசியல் கட்சியாகவும் இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்ப சொத்து தான் அது. அதை தாண்டி மக்களுக்கான தலைவராக இருக்கிறாருன்னா அவர் முதலமைச்சர் ஆகலை. அப்போ மக்களுக்கான தலைவராக இருந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னா உங்க ஆதாயத்துக்காக நீங்க வந்து இப்போ அவருடைய படத்தை வச்சு நீங்க அன்னதானம் பண்ணுங்க, யார் கேட்க போறாங்க? அவருடைய போட்டோ வச்சு நீங்க நல்லது செய்ய பரவாயில்ல, ஆனா நீங்க வியாபாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கும் போது அது கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து உரிமை இருக்கு. அந்த வகையில அவங்க சொல்றாங்கன்னு கேட்டா, இல்லைன்னா அந்த வழக்கமா வந்து தொன்று தொட்டு ஏதாவது ஒரு படத்துல வந்து ஒரு கேலி பொருளா கூட அவரை பயன்படுத்தக்கூடிய சூழல் ஆயிடும் நாளைக்கு. அப்படியே நீங்க வந்து விஜயகாந்த் இந்த படத்துல வந்து வந்து இந்த படத்துல போட்டலாம். இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கேப்டன் பிரபாகரன் கூட வந்து ஏதோ ரீ ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு சில வந்து நடந்தது, அந்த நிகழ்ச்சியோட நடந்தது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு புகழ்பாடுறதுல பிரச்சனை கிடையாது, நீங்க தாராளமா வந்து ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நீங்க அவரை பயன்படுத்துங்க. ஆனா ஒரு வியாபாரத்துக்கு உங்க அரசியல் லாபத்துக்காக வந்து விஜயகாந்தை நீங்க வந்து பயன்படுத்திக்கும் போது அது கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்க உரிமை இருக்கு. அதுதான் பிரேமலதா அவர்களுடைய கருத்து, சரியான கருத்து, நியாயமான விஷயம்.
விமர்சனம் என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இளையராஜா மாதிரி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏங்க விஜயகாந்த் என்ன பேச்சுங்க, இளையராஜா கேட்கறது வேறங்க, அவர் காப்பிரைட் கேட்கிறாரு, அது வேற. இது வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து உங்களுடைய வியாபாரத்துக்கும் சுயலாபத்துக்காக நீங்க வந்து ஒரு தலைவர், அவர் நீங்க தலைவராகவே எடுத்துங்க என்ன கூட அது தலைவர் நீங்க பயன்படுத்தும் போது அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராங்க, அந்த அரசியல் கட்சியோட நிறுவனராக இருக்கிறாரு, அவங்க சொல்றாங்க நீங்க இதை பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, அன்புமணி வந்து பாத்தீங்கன்னா வந்து கோர்ட்டுக்கே போறாரு, அவர் பொதுக்குழு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அது தப்பு இல்லை. நாளைக்கு விஜயகாந்த் வந்து பேரை வச்சு கூட நீங்க ஒரு அரசியல் கட்சியை கூட நீங்க தொடங்குவீங்க. அது வந்து இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க எடுக்கிற நடவடிக்கை சரியான நடவடிக்கை தான். இது தப்பான விஷயம். நீங்க ஒரு வியாபாரத்துக்காகவும் அரசியல் சுயலாபத்துக்காகவும் ஒரு வந்து அவங்க வந்து அவங்களோட குடும்பம், முதல்ல அவங்க குடும்ப சொத்து தானே. முதல்ல அவர் உரிமை கொண்டாடுறவங்க யாருக்கு அதிகாரம் இருக்கு? அவங்க மனைவிக்கு பிள்ளைகளுக்கு தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்டம் தான். நீங்க அவங்க சொல்றாங்க இது எங்களுடைய வந்து எங்க அனுமதி இல்லாம நீங்க இதை பண்ணக்கூடாதுன்றாங்க. அது கரெக்டு தான். ஏற்கனவே வந்து கோட் படத்தை வந்தாங்கன்னா அவங்க அனுமதி கேட்டு பண்ணாங்க. இன்னொன்னும் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்தை வந்து பயன்படுத்தி இந்த இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இந்த காலாவதியான நடிகர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து விஜயகாந்தை வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து சரியான நடவடிக்கை. அது வந்து அவங்க சொல்றது கரெக்ட். நீங்க வந்து விஜயகாந்த் வந்து இல்லைன்னா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடும் நாளைக்கு. அது எப்படி இருந்தாலும் தப்பு தான். விஜயகாந்த் பயன்படுத்தாதீங்கன்றது அது அவங்க சொல்லக்கூடிய கருத்து கரெக்ட்.
விஜயோடைய அரசியல் செயல்கள் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க சார். இப்ப ஆகஸ்ட் மந்த் வர அவங்க மாநாடு போட போறாங்க. ஸோ அவருடைய அரசியல் தாக்கம் மற்ற கட்சிகளுக்கு எப்படி இருக்கும் சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் ஒரு தாக்கம் ஏற்படுற அளவுக்குலாம் இல்லை. ஏக்கத்திலே தான் இருக்கிறாங்க, தாக்கம்லாம் இல்லை, ஏக்கம் தான் இருக்கு. இன்னும் வந்து கலா அரசியலுக்கு எப்போ வருவார் எப்போ வருவார், அவர் பாட்டு தான் ஒன்றா பாடணும். அவன் தெரியும் நினைக்கிறேன், நேருக்கு நேர்ந்த படத்துல அவள் வருவாளா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குல்ல, அவள் வருவாளா அப்படின்றாங்கல்ல, அது மாதிரி அவர் வருவாரா, அவர் எப்போ வருவார், எப்படி வருவார், இப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க. எப்போ வருவார் எப்போ வருவார் இப்படியே கேட்டுட்டே தான் இருக்காங்க. பாருங்க. எனக்கு வந்து விஜய் வந்து முழு அரசியல்ல வந்து இன்னும் ஈடுபட்ட மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. முழு நேர அரசியல்வாதியாக அவர் ஆகல.
அதே நேரத்துல சார், திருப்புவனம் அஜித்குமாரோடைய அந்த வழக்குக்கு அவர் குரல் கொடுத்தாரு, நேரடியா சந்திக்கிறாரு, ஆறுதல்லாம் சொல்றாரு. பட் இந்த கவின்குமாரோடைய கொலை வழக்கு
இல்ல, வாக்கு அரசியல் கணக்கு போடுறாரு அவரு. இப்ப மதுரையில மாநாடு நடத்தி வச்சிருக்காங்க.
குறைந்தபட்சம் ஒரு ஆழ்ந்த இரங்கல்
இல்ல, ஒரு 75 கரெக்ட், ஒரு 75 சட்டமன்ற தொகுதியோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதே முக்குலத்தோர் வாக்கு. நல்லா புரிஞ்சுங்க. தென் மாவட்டங்கள்ல ஒரு 75 தொகுதி வெற்றி வாய்ப்பை தீர்மானம் செய்யக்கூடிய இடத்துல வந்து முக்குலத்தோர் இருக்காங்க. இப்ப இந்த கவின் செல்வ கணேஷோட அந்த மரணத்துல போய் துக்கத்துல போய் அவர் கலந்துக்கிட்டாருன்னா அந்த முக்குலத்தோர் வாக்குகளை வந்து அவர் இழக்க நேரிடும். ரெண்டாவது என்ன, அங்க போயிட்டு வரும் துக்கம் விசாரிச்சுட்டு உடனே வர முடியாது. அங்க ஏதாவது மீடியா பர்சனை பார்க்க வேண்டியது இருக்கும். இல்ல வந்து சில கேள்விகள் கேட்பாங்க. இல்ல இந்த அதுவும் இது ஆணவ கொலைன்றதுனால பல கேள்விகள் கேட்கப்படும். ஏன்னா இவங்க காதலையே வந்து இவங்க தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தவங்க சினிமாவில்.
காதலுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா இவங்கெல்லாம் பொண்டாட்டியோட வாழலை, அதான் உண்மை. சரிங்களா? கடைசி வரைக்கும் காதலியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கூட. அதனால என்னன்னு கேட்டா அந்த நெருடெல்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். எதுக்கு வந்து தேவையில்லாம நம்ம இதை நம்ம அவாய்ட் பண்ண, முழுக்க முழுக்க இங்க வந்து அரசியல் ஆயிடுச்சு. துக்கம் விசாரிக்கிறது கூட அரசியல் ஆயிடுச்சு. எதுக்காக நம்ம இதுல போயிருந்தோம்? அதோட மாநாடுலாம் முடியட்டும். மாநாடு வச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அப்படி போனா நாளைக்கு திடீர்னு மாநாட்டிலேயே ஒரு சலசலப்பாயிடும் இல்லையா? அதுவும் மதுரையில் நடத்துறீங்க. ஸோ முக்குலத்தோர் வந்து பெருமளவு வரக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா தடையாயிடும். இல்லை அங்கே ஏதாவது தேவையற்ற சலசலப்புகள் ஏற்படலாம். ஸோ அதனால என்ன அந்த வந்து தவிர்த்துட்டார்.
இப்போ எப்படி சார் இவர் வந்து ஒரு சிஎம் வர முடியும்?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க சிஎம் பிஎம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு டேட்டுக்கு யாரும் கூட்டணிக்கு அவரோட தயாரா இல்லை. ரெண்டு பேர் ரெடியா இருக்கிறாங்க கூட்டணி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் எதிர்பார்த்தவங்க யாருமே கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. ரெண்டு பேர் ரெடியா இருக்கிறாங்க கூட்டணி வர்றதுக்கு. ஒன்னு வந்து ட்ரம்ப், இன்னொன்னு வந்து புட்டின்.
சார், விஜய் ரசிகர்கள்லாம் கேட்டா தப்பு தப்பா பேசுவாங்க சார்.
அவங்க ரெண்டு பேரு என்ன கேட்டா என்ன தலையை அட நீங்க வேற ஒண்ணுங்க, சேகுவராவுக்கு எப்போ ஒரே தடவை தான் சாவு. எல்லாம் உங்களுக்கெல்லாம் ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை இருக்கு போல இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு தடவை தானே. அதான் ஒரு தடவை தான், ஒரு தடவை பிறந்து வச்சு ஒரு தடவை சாக போறோம்.
ட்ரம்ப் கூட அவர் வைக்க முடியாது சார்.
இல்ல அப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு இது பார்வை இருக்கு. ஏன்னா எதுக்கு இங்க லோக்கல் தமிழ்நாட்டு இந்தியாவில் அரசியல் பண்றதை விட நம்ம இங்கிருந்து கட்சியை தொடங்கி இது அது பேரை வேணா மாத்திக்கலாம், வேணா தமிழகன்றத்தை மாத்தி உலக வெற்றி கழகம்னு மாத்திக்கலாம் இல்லையா? அதனால வந்து கூட்டணி இங்க யாரும் வந்து இல்லை. ஏன்னா பெரிய கட்சியா இருக்கிறதுனால இங்க இருக்கிற அண்ணா திமுக, திமுக, இந்த காங்கிரஸ், இந்த கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு வர்றதுல வந்து இவங்களே விரும்பல அதை. அதனால பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து ட்ரம்ப்பா இருக்கட்டும், இன்னொருத்தர் இன்னொரு இருக்கிறதால கேமரோனா, அந்த மாதிரி இன்னொரு பல பேர் இருக்கிறாங்க இல்லையா? இன்னும் வந்து மற்ற நாடுகளில் இருக்கிற வந்து தலைவர்களோட அந்த கட்சிகளோட வந்து கூட்டணி வைக்கலான்ற முடிவில் இருக்கிறாங்க. அதனால ஓபிஎஸ் வந்த போல சொல்லிட்டாங்க, இல்லைங்க ட்ரம்ப் ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்கிறாரு, புட்டின் இருக்கிறாரு, அவங்களெல்லாம் பார்த்துட்டு வேணா உங்களுக்கு டைம் இருந்தால் அவங்கள பார்ப்பாருன்னா அவர் போயிட்டாரு. யாரு? ஓபிஎஸ். நான் நடு ரோட்லேயே நிற்கிறேன் அதை விட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவர். இப்போ நடு ரோட்டில் தான் நிற்கிறாரு. சரிங்களா?
எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் மவுண்ட் ரோட்டில் நின்று இந்த பக்கம் பார்த்தாரு. இந்த பக்கம் போனால் டெல்லி ரோடு மவுண்ட் ரோட்டில் தாராப்பூர் டவர் கிட்ட நிற்கிறாரு ஓபிஎஸ். இப்படி போனால் புதுப்பேட்டை, புதுப்பேட்டை இப்படி போனால் யாரு கேட்டால் புதுப்பேட்டைன்னா உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகம். இப்படி போனால் டெல்லி. இது அவர் டெல்லியிலேருந்து தான் ரிட்டர்ன் வந்தார். ரிட்டர்ன் வந்து தாராப்பூர் டவரில் நின்று இப்படி புதுப்பேட்டைக்கு போகலான்னு சொல்லி கிராஸ் பண்ணலான்னு பார்த்தாரு. அது சிக்கலாயிரும் போல இருக்கு அங்கே. ஏன்னா வந்து அங்கே வந்து ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. எங்க தாராப்பூர் டவர்லேயே வந்து புட்டினும் வந்து ட்ரம்ப்பும் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. அதனால வந்து கேட்டா இருங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அதனால வேலைக்காகாது, சும்மா கொஞ்ச நாள் இருந்துட்டு இந்த மாநாடுலாம் முடிஞ்ச பிறகு அரசியல் வந்து ஓய்வு பெற்றுருவாருன்னு நினைக்கிறேன். அநேகமா 2 வருஷம் ஆயிடுச்சு இல்ல?
போதும் என்ன சார்?
ஏன்னா விஜயாலலாம் முடியாதுமா. விஜய்க்கு வந்து தெரியாது, விஜய் பத்தி புரியாது. விஜயால தோல்வியை தாங்குற பக்குவம்லாம் கிடையாது. இப்ப நாமெல்லாம் வாழ்க்கையில பெரும் தோல்வியே சந்திச்சு வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கோம். தோல்வியிலேயே வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது.
அது வெற்றி என்ன சோச்சன்னு தெரியல. வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் வந்து தோல்வியிலேயே நம்ம வாழ்க்கையை ஓடிடுச்சு. விஜய்க்கு அப்படி கிடையாது, வெற்றியிலேயே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கிறதுனால பல தோல்விகளை அவரால் வந்து சினிமாவில் சமன் பண்ண முடியுது, பல தோல்விகளை. ஆனால் வந்து இங்கே வந்து நான் அரசியல் வந்துட்ட பிறகு அவரால் தோல்வியை வந்து தாங்க முடியாது. அதை விட வந்து பின்வாங்குற ஐடியா ஒன்றா இருக்கலாம். ரஜினி வந்து மேடையில் அறிவிச்சுட்டு வந்து பின்வாங்கிட்டாரு. இவர் 2 வருஷம் என்ன அந்த பட்டியல் சேர்ந்துரும். சினிமாவில் வந்து தோற்ற நடிகர்கள் அப்படின்னு வந்து நம்ம வரிசையா சொல்றோம் இல்லையா?
பாக்கியராஜ்ல இருந்து
டி ராஜு, பாக்கியராஜ், சரத்குமார் வந்து மன்சூர் அலிகான் அப்படியே வரிசையா சொல்லிட்டே வரோம் இல்லையா? அந்த லிஸ்ட்ல வந்து கமல்ஹாசன் வர்றாரு, அது கமல்ஹாசன் அடுத்தது இவர் வந்துருவார், அவ்வளவுதான். விஜய் வந்துருவார், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு நீங்க நினைக்கிற அளவுக்கு வந்து விஜயகாந்தால எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு எட்டினார் இல்லையா? பட் இவர் வந்து அதுக்கான வாய்ப்பே இருக்காது. சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கிறதுக்கே வந்து வந்து ரொம்ப சவாலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவருடைய அரசியல் நடவடிக்கைகள் சொல்றேன். இப்போ நான் கேட்கிறேன், நீங்க கவின் செல்வ கணேஷ்க்கு வந்து நீங்க வந்து நீங்க அந்த அந்த நிகழ்ச்சிக்கு போல நீங்க ஒரு தொகுதியில் நிக்கிறீங்க, எந்த தொகுதினா எடுத்துங்க நீங்க, அங்க வந்து பட்டியல் வகுப்பை சார்ந்தவங்க இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா இருப்பாங்க.
அவங்க எப்படி வாக்களிப்பாங்க? இப்ப நீங்க வாக்குக்காக தான் போக மாட்டேங்கிறீங்க. அப்போ அவங்க வந்து உங்களுக்கு எப்படி வாக்களிப்பாங்க? என்னங்க, பட்டியல் வகுப்பு சார்ந்த வந்து ஒரு பையன் வந்து கொல்லப்பட்டாரு, ஆனால் இவர் போகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி கள்ளக்குறிச்சிக்கு போனாருங்க, வெறும் கையில போயிட்டு வந்தாருங்க, அவ்வளவுதாங்க, ஒண்ணுமே பண்ணவே இல்லைங்க. இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் வந்து கடைசி நேரத்துல வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே நீங்க ஜெயிச்சாலும் நீங்க ஒரு தொகுதியில் ஜெயிக்கலாம். நீங்க நிறுத்துற கேண்டிடேட் அத்தனை பேரும் டெபாசிட் எடுப்பாங்க. விஜயோட கேண்டிடேட் எல்லாருமே டெபாசிட் எடுப்பாங்க. காரணம் கேட்டா இவங்க போட்ட கணக்கெல்லாம் ஜெயிக்கல. இவங்க போட்ட கணக்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட வந்துடும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. விஜய் வந்து விசிகா வந்து எதிர்பார்த்தாங்க, நாம் தமிழர் எதிர்பார்த்தாங்க, இன்னும் சில கட்சிகளை எதிர்பார்த்தாங்க, அதிமுகவே எதிர்பார்த்தாங்க. அதிமுக ஐக்கியமாயிடுச்சு பிஜேபியோட, விசிகா தலைவர் டிஎம்கேயோட ஐக்கியமாயிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்பம் போல சண்டை வந்து கன்னித்தீவு மாதிரி போயிட்டு இருக்குது. அது எலெக்ஷனை தாண்டி கூட பாராளுமன்ற எலெக்ஷன் வரைக்கும் கூட போகும் போல இருக்கு. அப்படியே நீங்க அங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டியோட போகணும். நீங்க பொட்டி இறக்குற ஐடியா உங்ககிட்ட இல்லை, நீங்களே பொட்டி ஏதாவது வாங்கலாமான்ற பிளான்லேயே இருக்கிறீங்க. இப்போ புரியுதுங்களா? இங்க எல்லாரும் விஜயகாந்த் ஆயிட முடியாது, எல்லாரும் விஜயகாந்த் ஆயிட முடியாது. விஜயகாந்த் 2 பெரிய கட்சியில மிரட்டினாரு, இது அடி வயிற்று புளியை கரைக்க வச்சாரு. அதுக்கான திராணி உங்ககிட்ட இல்லை. பேரளவுக்கு நீங்க இன்னும் எம்ஜிஆர்னு சொல்லி பைத்தியமா தெரியுங்க. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணாருன்றது உங்களுக்கு தெரியாது. எம்ஜிஆர் வந்து நேரடியா வந்துடல, பல மேடைகள், திராவிட இயக்க மேடைகள்ல, அதுக்கு பிறகு அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, மேல்சபை உறுப்பினராக இருந்திருக்காரு, சிறுசேமிப்பு குழு தலைவராக இருந்திருக்காரு. இன்னும் பல பதவிகள் அடைஞ்ச பிறகுதான் கடைசி அதுக்கப்புறம் தான் வந்தார் இவர். சாதாரணமாக ஒரே நாளெல்லாம் வந்துடல. இவங்க நினைப்பு கேட்டா வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்
67 77 அந்த வருடத்தை விட்டுட்டீங்க.
அது 67 சொல்றதை ஒப்பீடே தவறுமா? 67ல நீங்க வந்து சர்வாதிகார ஆட்சிகளை வந்து அகற்றி விட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? நான் கேட்கறேன்னு கேட்டா வந்து 67ல வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்படுது, சர்வாதிகார ஆட்சியை ஒழிச்சதுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சி அது காமராஜர் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி தானே. அப்ப சர்வாதிகார ஆட்சினா அப்ப உங்க கொள்கை தலைவரை எப்படி நீங்க கொண்டு வரீங்க? அதை காலி ஆயிடுதுல்ல. அதுதான் யோசிக்காம பேசுறது இதெல்லாம். எவனா எழுதி கொடுத்தானா மண்டபத்துல வந்து தருமி மாதிரி மண்டபத்துல எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்ததெல்லாம் பேசுனீங்கன்னா அப்படிதான் ஆகும்.
சரியான வழிகாட்டுதல் இல்லையோ சார்?
வழிகாட்டுதல் இல்ல. நீங்க 77ல வந்து எம்ஜிஆர் வந்து சர்வாதிகாரி ஆட்சியை ஒழிச்சாருன்னா அந்த ஆட்சியில வந்து எம்ஜிஆருக்கும் பங்கு இருக்கு. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கினதுல எம்ஜிஆருடைய பங்களிப்பு, மேடை பங்களிப்புலாம் இருக்குல்ல. அதனால இதெல்லாம் புரியாம பேசுறது.
கூட்டணிக்கு இவங்க எதிர்பார்க்கிற கட்சிகள் வரல அப்படின்னா வாங்க வாங்க வாங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
இல்லம்மா, அவங்க பாருங்க, புரியல உங்களுக்கு. ஒரு பக்கம் நீங்க வந்து சர்வாதிகார ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியை ஒழிச்சிட்டு தான் வந்து திமுக வந்ததுன்னு நீங்க சொல்றீங்க. சரி, அந்த சர்வாதிகார ஆட்சி யாரு? காங்கிரஸ், காமராஜர், குமரி அனந்தன், எல்லாருமே இவங்களும் தான் காங்கிரஸ் ஆட்சி, இவங்க தான் பக்தவச்சலம், இவங்கெல்லாம் ஆட்சி தான் வந்து காங்கிரஸ் ஆட்சி. நீங்க ஒரு பக்கம் வந்து காங்கிரஸ் ஆட்சி சர்வாதிகார ஆட்சி சொல்லிட்டு கூட்டணிக்கு ஒரு பக்கம் கூப்பிட்டீங்கன்னா எப்படி? என்ன கணக்குன்னே புரியல உங்களுக்கு. எப்படி கூட்டணி வரும்? காங்கிரஸ் எப்படி கூட்டணி வரும்? காங்கிரஸ்க்கு என்னன்னா சில தகவல்கள் போகும்போது பிஜேபியோட வந்து ஒரு அண்டர் லிங்க் வந்து டிஎம்கேக்கு இருக்குன்றது ஒரு அடிப்படையில ஒரு உண்மைதான். அது அண்டர் லிங்க் வந்து எதுக்காகன்னா ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கும் வந்து வழக்குகள் வந்து குவியாம இருக்கிறதுக்கும் அதுக்காக இருக்கிற ஒரு தற்காலிக ஏற்பாடு, ஒரு டெம்பரரி சொல்யூஷன். அது அவங்களுக்குள்ள ஒரு கிவன் டேக்கன் ஏதோ ஒன்று இருக்கு. ஏதோ டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர் லிங்க். நீங்க வந்து இந்த அண்டர் லிங்க் இன்னைக்கு ஏற்பட்டது கிடையாது, இது காலங்காலமா இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியும் சரி, பிஜேபி ஆட்சியிலும் எல்லா ஆட்சியிலுமே வந்து மத்தியில் இருக்கிற ஆட்சிக்கும் இங்க லோக்கல்ல ஒரு அரசியல் நடக்கும் கூட்டணி, இன்னொரு பக்கம் ஒரு இன்டர் லிங்க் இருக்கும். சரிங்களா? அது வந்து ஆட்சிகளை தக்க வச்சிருக்கு. அவங்க ஆட்சி அவங்க தக்க வைக்கணும், இவங்க ஆட்சியை இவங்க தக்க வைக்கணும். அங்க திடீர்னு நான் வந்து சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் முறுக்கிக்கிட்டாங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் காப்பாற்றணும். அப்ப எது இவங்க வந்து இழக்கணும், பலவீனப்படுத்திக்க வேண்டாம், இன்னொரு லிங்க் இருந்ததுன்னா அவங்க ரெண்டு பேரும் சரியா இருப்பாங்க. டிஎம்கேவோட ஒரு துண்டு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்க சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்து கேட்டா நாளைக்கு நம்ம விலகுனா கூட அவங்களுக்கு அவங்க தொடர்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி வந்து அவங்க பேலன்ஸ் பண்றாங்க, சென்ட்ரல் பேலன்ஸ் பண்ணுது டிஎம்கேவோட. இப்ப நீங்க இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து காங்கிரஸ்க்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க இந்த மாதிரி ஒரு அண்டர் லிங்க்ல இருக்கிறதுனால நம்ம வந்து தவெகவோட போயிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கலாம். அவங்க எண்ணம்லாம் இருக்கட்டும், ஆனால் அவங்க எப்படி வந்து உங்களோட வந்து இணைவாங்க? ஆண்டாண்டுகளா ஆண்ட கட்சி, பாரம்பரிய கட்சி. நீங்க நேற்று கட்சி ஆரம்பிச்ச கேட்டா வந்து ராகுல் காந்தி வந்து எங்க பனையூர் வாசல் வந்து நிப்பாரா? நீங்க சொல்லுங்க.
பனையூர்ல வந்து நிப்பாரு, ஒரு மனு எழுதி எடுத்து வந்துட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க போய் அவங்க வீட்டாண்ட காத்திருந்த காலம்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால அந்த கூட்டணிகள்லாம் பொருந்தாது. தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை வேற. தேர்தல் கூட்டணி கடைசி நேரத்துல வந்து யார் யாரோட போறாங்கன்றது கடைசி நேரத்துல. ஆனா இவங்க மட்டும் நடு ரோட்ல நிக்கிறாங்கன்றது கன்ஃபார்ம். ஒண்ணு வந்து ஓபிஎஸ் வந்து நடு ரோட்ல நிக்கிறாரு, சரிங்களா? வந்து இவர் கூட்டணி இல்லாம இருக்கிறாரு. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், கூட்டணிக்கு ஒரு வேளை வந்து புட்டின் வரலாம், ட்ரம்ப் வரலாம், வச்சு அப்படி வேணா கூட்டணி வேணா அமையும். ஆனா தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் வந்து விஜயை நம்பல, விஜய் நம்புற மாதிரி ஒரு அரசியல் நடவடிக்கை இல்லை.